சொல்லுமா.
மேல கை கட்டாதடா.
பின்னாடி கை பொண்ணு சொல்றாங்க.
போடுமா.
பொண்ணு கை கை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி திருக்குறள்,
ஆ
திருக்குறள் அதிகாரங்கள்.
நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். வாய் மூடுறா.
பின்னால கை கொண்டாடுறான்.
நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள்.
அதிகாரங்கள்.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், மற்றொரு பெயர் காமத்துப்பால்.
அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், அதாங்க தெரியல. ஆ காமத்துப்பால்.
அப்படிப்பட்ட திருவள்ளுவர்
ஆ
அவனுக்கு தெரியுமா அந்த பால்?
மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. மனத்தோடு பொருந்திய வாய்மை பேசுபவன் தானம் தவம் செய்கிறவனை காட்டிலும் உயர்ந்தவனாக கருத்தப்படுவான்.
ஒன்னா மூடிக்கினே இருக்கிறான்.
நீ திறந்து காமியா?
நான் தான் மூட சொல்லிட்டேன்.
நான் வச்சுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணு.
ஆமா, மொத்தம் அஞ்சு வச்சிருவாடா.
அப்படிப்பட்ட சபை முன்னதாக அம்மா வந்தனே, ஏது சமாச்சாரம், எங்க இருந்து வர அறிந்தவள் தெரி வாய் வாய் தர இப்ப தர அறிந்தவள்.
ஆ ஆ ஆ
ஏய் வாய் தந்து பேசுறா.
அடி மாத்தாளி
என்னடா
ஆமா, நீ தானம்மா வாழ
நீதான் வாயை தந்து பேச சொன்னா.
அதுக்காக அசிங்க அசிங்கமா பேச சொன்னாங்களா அவனை?
ஏமா
அப்படி இருந்த போதிலும் நான் எங்க இருந்து வர, என் வீட்டுக்கார் யாரு, யாருக்கு மனைவி,
இருந்த போதிலும் எங்க இருந்து வரீங்க? யாரு? யாருக்கு மனைவி? இந்த ஊர்ல எத்தனை பேர் வச்சுக்கிற? பக்கத்து ஊர்ல எத்தனை பேர் வச்சுக்கிற? இந்த ஊர்ல எத்தனை புள்ள வாங்கின? எத்தனை கலைச்ச?
எனக்கு அதே வேலைடா எனக்கு.
ஓ சொல்லுமா. ஆ ஆமாம்.
அப்படி ஏது சமாச்சாரம் இதவா சொல்ற?
ஆ
நீனே சாட்டுறாடி அப்பா.
கையாளுடைய இவர் வேலை பாடிய விழி சாது சாது. அம்மா விந்தார் விழி குழலது வெண்ண, விந்தா விழி குழலது வெண்ண, மயங்கியதென்ன, இவர் உண்டார் விழி செவ்வியதுள்ள. அப்படிப்பட்ட தேசம் இருக்கிறது அம்மா.
ஆமாம் ஆமாமா.
தேசமா ஐம்பத்தி ஆறு தேசம் அம்மா.
ஐம்பத்தாறு தேசம்.
அந்த ஐம்பத்தி ஆறு தேசத்திலே மேலே ஏழு உலகம் தெரியுதா?
ஆமாம். ஆ இப்போ நல்லா தெரியுதுமா.
அது மேலே ஏழு உலகம், கீழே
ஏழு உலகம் சொல்லுமா.
எங்க பாக்குற?
மேலே ஏழு உலகம்
மேலதான் தெரியுது சொல்லு. மேலே ஏழு தெரியுதா?
தெரியுதுமா.
அது மேல எக்கி பாரு, நல்லா நல்லா எக்கி பாரு.
மொத்தமா அடிக்குதுமா.
மேல வரோம்.
ஏமா புழு கலர்ல இருக்குது,
ஆ ப்ளூ, எனக்கு ப்ளூ கலர்ல.
டேய் டேய் டேய்
அதான் புளு கலர்ல பில்டிங் இருக்குது, அதுக்கு மேல ஒரு கருப்பு டேங்க் இருக்குது, அதுக்கு மேல ஒரு சின்டாக்ஸ் டேங்க் இருக்குது.
என்னடா சொல்ற? எனக்கு தெரியலையே.
தோக்குதுமா தோக்குதுமா,
எங்கடா எனக்கு தெரியலையே.
போற புடவை கட்டி மாட்டீங்கம்மா.
புடவை கட்டி மச்சிக்குதுமா லைட்டா. ஏமா இந்த பக்கம் நல்லா தெத்துமா, இந்த பக்கம் நல்லா கிளீனா தெத்துமா.
எங்கடா இருக்குது? என்னடா சொல்ற? எனக்கு என்ன கலர் தெரியலையே.
மேல ப்ளூ கலரு, அது மேல மஞ்சள் கலரு.
மேல ப்ளூ கலரு. என்னத்த பாத்துக்கிறாரா?
டேங்க் மேல பார்க்க சொன்னேம்மா,
ஏய், தொடப்பக்கட்டை எடுத்தனா மடப்பட்டு போற வரைக்கும் அடிப்பேன்.
ஏய்
அதை தாண்டி வருவேன் நானு,
என்னத்துக்கு
கொடி தூங்குறாப்பியா?
அது பின்னாடியே வருவேன்.
டிவிடி பையா,
டிவிடியா அப்படின்னா?
அது தெரியாது உனக்கு. அப்படி இருந்த போதிலும் தேசமோ ஐம்பத்தி ஆறு தேசம்.
ஆமா, ஐம்பத்தாறு தேசம்,
அந்த ஐம்பத்தி ஆறு தேசத்திலேயே
ஐம்பத்தாறு தேசத்திலே.
என் நாடு இருக்கிறது. அது எப்படிப்பட்ட நாடு தெரியுமாடி அம்மா?
ஆமாம், எப்படிமா?
பூக்குமா மரங்கள் எங்கும்,
பூக்குமா மரங்களெங்கோ,
போர்பல சரங்கள் எங்கும்,
ஆ சரங்களெங்கோ,
யாக சாலைகளை எங்கோ,
ஆ சாலைகள் எங்கோ,
எவர்தம் லீலைகள் எங்கோ.
ஆலிலைகள் எங்கோ.
கோலத்ததான் நாடுமா? கோலத்ததான் நாடுமா?
குரங்காடும் குரங்காடும்.
கோல் கோலத்ததான் பூக்குமா மரங்களும் போர்பல சரங்களும் யாக சாலைகளும் எவர்தம் லீலைகளும் அப்படிப்பட்ட என் நாடு இருக்கிறதே.
ஆமா, சரங்களும் யாக சாலைகளும் எவர் லீலைகளும். ஆமாம்.
அதான்
என்னம்மா
இங்க வா,
தெரியல, காட்டுல இருக்கிறது தெரியலடா.
இங்க வா. எங்க சட்டை தச்சு?
சட்டையா? பேட்டை டைல தச்சாமா?
ஏண்டா காட்டுல தான் நான் இருக்கிறதுல சொல்றாங்க,
நான் பொட்டை பொட்டை.
ஆமா,
காட்டுல இருக்கிறதா சொல்றாங்க. சொல்ல வேண்டியது காட்டுல
டேய் எந்த
சஞ்சீவி மலை, சஞ்சீவி மலை சொல்வாங்க அம்மா.
சஞ்சீவி மலை.
அப்பேற்பட்ட சஞ்சீவி மலையை செங்கோல் ஏந்தி ஆட்சி புரியக்கூடிய எங்க வீட்டுக்கார் இருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
ஆமாம். ஆஹா. ஆமாம்.
அவர் கையழகும்,
எப்படிப்பட்டவர்மா? அவரு கையழகும்,
அவர் காலழகும்,
அவரு
டேய் என்னடா
காலழகும்,
என்னடா
கையழகும் கையழகும்.
காலழகுமா?
அவர் நெஞ்சழகும்,
அவரு ஏன் குட்டி நெஞ்சழகும்.
டேய் ஏய் மூச்சு விட்டு அவங்க சொல்றாங்களா நெஞ்சழகுனா அவர் நெஞ்சழகும்னு சொல்லு.
அவர் நெஞ்சழகும்,
அவர் நெஞ்சழகும்.
அவர் நெஞ்சழகும்.
அப்படிப்பட்ட கல்லானாலும் கணவனி அம்மா, அவர் புல்லானாலும் புருஷன்.
ஆமாம் ஆமா, அவர் புல்லா குடிச்சாலும் புருஷன்தான்.
யார் வீட்டுக்காரா? மூணு மூணு மாசம் ஆகுதுல என் வீட்டுக்காரர் தொட்டு சாயத்தை.
என்னம்மா அப்படியா? நீயா?
ஆமா, தான் எங்க வீட்டுக்காரு.
நீ தொட்டா? உங்க வீட்டுக்காரா?
ஆமா. அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட தெரியுமா அவரு?
ஆமா. எப்படிமா?
அவர் வீரண்டு அம்மாடி அம்மா, அவர் எனக்கு ஏத்த மாரண்டி மாரண்டி. அவர் எனக்கு ஏத்த அவர் வீராதி வீரன்.
ஆமா, வீராதி வீரர்.
என்னடாமா வீரமார்த்தாண்டன்.
என்ன கல்லு பல்ல இறக்குறாரு அங்க?
எங்க நான் வந்தா உனக்கு இலக்காரமா இருக்குது, அப்படி ஒரே தூக்கு தூக்கிடுவோம் மேல.
ஈச்சங்கல்ல பணங்கல்ல. என்னம்மா நீ வந்ததாம்மா ஜாலியா இருக்குது.
என்னடா ஜாலியா இருக்கும் உனக்கு. அப்படிப்பட்ட வீட்டுக்கார இருக்கிறாரே, அதான் காலமேக சூரன் சொல்லுவாங்க அம்மா.
ஆமா ஆமா. ஏம்மா அவன் மொட்டாட்டியா நீயா?
ஆமா.
நீ அப்படி கொஞ்சம் தள்ளி நில்லுமா.
ஏன்
வாடா வாடா, ஒரு கூட அத்துக்கலாம் அப்படின்னு இல்ல.
ஏன்டா ஏன்
அவன் சூத்துல பிடிச்சி கடிக்கிறான்.
கடிட்டோம் வேணும் உனக்கு. ஆமா. அப்படிப்பட்ட
ஆமா.
நான் கூட எப்படிமா கொடுக்குறேன்?
ஏமா
அரசனுக்கு வாய்த்த மனைவியாக திகழும்படியான என்னுடைய பேரு காமசுந்தரி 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 சொல்வார்கள்.
ஏமா அவன் கூட நீ எப்படிமா குடும்பம் நடத்துற?
ஏண்டி
அவன் வரும்போதே வெறியாட்டம் பண்ணியாட்டம் கடிக்கிறான்.
என் வீட்டுக்கார்?
தண்ணி வச்சாலும் ஏய் தண்ணி வச்சாலும் விடுறேன்றான்.
ஏமா அவன் தண்ணி வச்சாலும் உருன்றான், தவிடு வச்சாலும் உருன்றான். அவன் கூட எப்படிமா குடும்பம் நடத்துற?
ஏதோ குடும்பம் மணின்னு வர என்ன பண்ற தலையெழுத்து. அப்படி இருந்த வாயிலா என் வீட்டுக்காரை பார்க்க வேண்டும்.
ஆமா, பார்க்க வேண்டும்.
போலாமா?
ஆ
தெரிகிறதா?
ஆமா.
அப்பேற்பட்ட நீ யாருக்கு கேளிக்கை கொடுத்திருக்காங்க?
இன்னைக்கு அங்காளம்மன்.
அங்காளம்மன்.
ஆமா.
அழகு இது. போலாமா? ஆமா, இழைத்தவர்க்கு அருள் கொடுக்கும்,
தாயே
இழைத்தவர்க்கு அருள் கொடுக்கும், ஈசனுடன் தன்னடிக்கும் என் தாயே உலக மாத தாயம்மா, நீ ஏறி சிங்கம் மீதில் ஏறி பாயம்மா.
அம்மா வாயாடி பெருனைக்கு
வாயாடி பெருனக்கு
வந்து குறைத்திரனுக்கு ஆயிரத்தெட்டு அந்த புகழ் பேசுதே, உன்னாலயத்தில் அழகு கண்கள் கூசுதே.
வாயாடி பெருனக்கு வந்த குலத்திற்கு ஆயிரத்து புகழ் பேசுதே. ஆலயத்தின் அழகு
அம்மா கூத்த பாடுவோரெல்லாம் கூத்தாடி இல்லை என்று கூசாமல் ஈசனோடு ஆடினார், கூத்தாடிக்கு பிழைக்கு வழி தேடினார்.
கூத்தாடி இல்லையது கூத்தாமலி தன்னோடு ஆடினார்.